Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் no compromise.
Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ஸ் சிபிராஜ் நடிப்பில் Ten Hours from today.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் உடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் TV Somu அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சின்னதுரை யாராலும் மறக்க முடியாத ஒரு பெயர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல சாதிய வெறியர்களால தாக்கப்பட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ மீண்டும் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்காரு. தாக்குதலுக்கான பின்னணி காரணம் என்னன்னு காவல்துறை தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் இப்போ வரைக்கும் வரல. நீங்கள் ஒரு பத்திரிகையாளரா ஒரு கட்டுரை எழுதியிருக்கீங்க. அந்த கட்டுரையுடைய தலைப்பே மாணவர் சின்னதுரை மீது மீண்டும் தாக்குதல், சாதி அல்ல செக்ஸ் ஆப் காரணம் அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஆஹ் கேள்விக்குறியும் போட்டிருக்கீங்க.
கேள்விக்குறியும் போட்டிருக்கேன்.
அதை நம்ம இருக்கல. எதன் அடிப்படையில செக்ஸ் ஆப் காரணம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிருக்கீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்டில் வந்து இவர் தாக்கப்பட்டார். இதனால் ஏழு பேரை கைது செய்தாங்க. அந்த நேரத்தில் நம்ம முழுக்க முழுக்க வந்து கடுமையாக அதை கண்டித்தோம். சின்னதுரைக்கு ஆதரவாக நம்ம நின்னோம். அது மாதிரி அந்த ஏழு பேர் கைது, அந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் அவங்க அடைக்கப்பட்டாங்க. அது வந்து சட்ட நடவடிக்கையை நம்ம ரொம்ப ஆதரித்தோம். அப்புறம் இவங்களுக்கு அந்த இடத்துல வாழ்ந்தால் தொடர்ந்து பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால பாளையங்கோட்டையில் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அடுக்குமாடு குடியிருப்பில் வீடு கொடுத்தது. அவங்க அம்மாவுக்கும் பணியிட மாற்றம், அவங்க சத்துணவு சமையலராக இருக்கிறாங்க, இது பண்ணாங்க. இவருடைய தொடர்ந்து கல்விக்கு வந்து தமிழ்நாடு அரசே பொறுப்பேற்கும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் mk stalin வந்து சொன்னாங்க. அதன்படி இவர் ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் எடுத்தார். எடுத்ததுக்கு அப்புறம் வந்து இவர் சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப நெகிழ வச்சிச்சு. இப்போ நான் உட்பட எல்லாரும் பாராட்டணும். என்னென்னா, இப்போ என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விக்கு இது மாதிரி என்னை தாக்குனாங்களே, அவங்களும் படித்து நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னாங்க. நம்மளை நெகிழ்ந்து போய் பாராட்டணும். இந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்து ரொம்ப ஒரு பாராட்ட வேண்டிய எண்ணம். இது வந்து எல்லாருக்கும் வரணும் இந்த எண்ணம் அப்படிங்கிறத ரொம்ப பல யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இல்லை இது தொலைக்காட்சி நானும் பேசியிருக்கிறேன். அது மாதிரி சமூக வலைதளங்களை இதை பற்றி எழுதுனேன் அந்த பையனை பற்றி, இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இந்த நிலைமையில தான் இப்போ மறுபடியும் வந்து இவர் தாக்குதல் அப்படிங்கிற முதல் தகவல் வருது. அப்போ என்ன வருது அப்படின்னா, பொதுவாகவே மீடியாவில் மீண்டும் தாக்குதல் அப்படின்னுங்கிறதுனா, ஆனால் இது வேறு வழி இல்லை, இப்படி தான் வரும்.
ஆமா,
ஏன்னா ஏற்கனவே தாக்கப்பட்ட ஒரு இளைஞர் அப்படின்னா. ஆனால் என்ன ஆயிடுது, மீண்டும் தாக்குதல்னா அப்போ மீண்டும் ஜாதியா, அந்த சாதி வெறியர்களா அப்படிங்கிறது வருது வருது தப்பு இல்லை, வருது.
அந்த கேள்வி அடிப்படையா எழுதுறது தப்பு இல்லையே.
ஆனால் இதோடைய அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தகவல்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, இது வந்து ஒரு ஜாதிய மோதலாக இந்த சம்பவம் சொல்கிறோம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உள்ளதாக தெரியல. என்னென்னா, குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு இவர் வீட்டில் தன்னுடைய அம்மாட்ட இந்த மாதிரி ஒரு நண்பரை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு இவருடைய இருசக்கர வாகனத்தில் இவர் போயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா மறுபடியும் வந்து ஃபோன் வந்திருக்கு, நான் இந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிறேன், என்ன ஒரு அஞ்சு பேர் அடிச்சிட்டாங்க அப்படின்னு. உடனே இவங்க பதினெட்டு காவல்துறைக்கு சொல்ல நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வர இதெல்லாம் வந்த செய்திகள். அந்த இவர் அடிபட்டு இருந்த இடம் இருக்கு இல்லையா, அது வந்து தன்பால் இருப்பினர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஓரின சேர்க்கையாளர், ஹோமோசெக்ஸ், இந்த மாதிரியானவர்களும் இருக்கக்கூடிய நடமாடக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது வந்து அங்கே அந்த பகுதியில் இருக்கிற பலருக்கும் தெரிந்த விஷயம். அங்கே ஏன் இவர் போனார் இரவு நேரத்தில் அப்படிங்கிற ஒரு சூழல்.
அவர் போனது ஆறேகால் மணிக்கு கிளம்பி இருக்காரு. ஏழரை மணிக்கு தகவல் வந்ததுதான் காவல்துறையுடைய அதிகாரப்பூர்வமான செய்தி குறிப்புல இடம்பெற்றிருக்குது. இந்த ஆறேகால் டு ஏழரை, ஏழரைக்கு தான் வந்து தகவல் வந்ததா? இந்த ஏழரைங்கிறது ஒரு நள்ளிரவோ போக வெளியில போகக்கூடாத ஒரு நேரமோ இல்லைல்ல.
இல்லை, அது இடம் எந்த மாதிரி இடம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம அதில் பார்க்கணும். இது வந்து ஒரு பஜார் மாதிரி, இல்லை ஒரு மார்க்கெட்டு, இல்லை வந்து ஒரு பொது இடம், ஒரு திரையரங்கம், இந்த மாதிரியான இடம் அல்ல அப்படிங்கிறது தான் அதில் உள்ள ஒரு விஷயம். ஒன்று
அந்த இடத்திற்கு போனாலே அவர் அந்த மாதிரியான ஒரு முத்திரை குத்திர முடியுமா?
இல்லை, அதுக்கான வாய்ப்பை மறுப்பதற்கு இல்லை என்பதைத்தான் நாம் சொல்கிறோம். கண்ணை மூடிட்டு இது வந்து ஜாதிய வெறியர்கள் வந்து அங்கே வந்துட்டாங்க, அந்த இடத்துக்கு இவரை கூப்பிட்டுட்டாங்க, அடிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது எந்த அளவுக்கு தவறோ, அதே மாதிரி இவர் அங்கே போனதுனாலே இதுதான் நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்ல வரல.
இல்ல, நான் சாதிய வெறியர்களால தான்.
நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த விஷயத்தை எப்படி நம்ம பார்க்கணுங்கிறத தான் நம்ம பேசலாமே ஒழிய, இதை வந்து க ஒரு தீர்மானம் சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு இது வந்து தகுதி என் நான் உட்பட யாருக்கும் கிடையாது. அங்கே நடந்த விஷயங்கள்னு பார்க்குறப்ப இவங்க அம்மா வந்து காவல்துறைக்கு சொல்ல இவரை அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. இவர்கிட்ட விசாரிக்கும் போது முதலாக வரக்கூடிய காவல்துறை தரப்பினிலிருந்து அதிகாரப்பூர்வமாக இல்லாட்டியும், இப்போ காவல்துறையை சொல்லி தானே வந்து ஊடகங்களில் வந்தது, இந்த தகவலை வந்து வழியாக தானே வந்தது. அப்போ என்ன வந்தது அப்படின்னா, இவர் வந்து ஆரம்பத்தில் இவர் சொன்னது வந்து ஒரு நான் தெரிந்த நண்பர் அப்படின்ட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா இன்ஸ்டா மூலமாக பழகின ஒரு நண்பர் அப்படின்ட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு என்ன அப்படின்னா, இது வந்து இந்த கிரைண்டர் அப்படிங்கிற ஒரு ஆப். சரி, அந்த இன்ஸ்டாவுடைய பாஸ்வேர்டு கொடுங்கன்னு கேட்டால் மறந்துட்டேன் அப்படின்ட்டு இருக்காரு. இதில் இவருக்கு வந்து ஒரு பெரிய அளவு காயம் இல்லை.
ஆமா, ஒரு சிறு ஒரு தையல் போட்டிருக்காங்க.
இப்போ என்ன இதில் என்னன்னா வார்த்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பேச வேண்டியதாக இருக்குது. பல பேர் இன்னும் அறியாமையில் என்ன இருப்பாங்கன்னா, இந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்க கூட அப்பாவிகள் வந்து இவருக்கு பெரிய அளவு காயம் இல்லைன்னு நான் சொல்கிறத அப்போ பெரிய அளவாக இருக்கணும்னு ஆசைப்படுறியா நீ அப்படின்னு ஒரு சார்பாக சிந்திக்கக்கூடிய மனநிலையில் பல பேர் இருக்கிறாங்க. அதனால தான் அதை தெளிவுபடுத்த வேண்டியதாக இருக்குது. நடந்த யதார்த்தத்தை நான் சொல்கிறேன், பெரிய அளவு காயம் இல்லை அப்படிங்கிறப்ப இந்த இன்ஸ்டாவுடைய ஒரு பாஸ்வேர்டை மறக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு தலையில் காயமோ மயக்கமோ இல்லாத சூழல்ல இவர் ஏன் இப்படி பண்ணுறாருங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதற்கான ஐயப்பாடு என்ன அப்படிங்கிறது நான் அடுத்தடுத்தது நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கிண்டர் ஆப்பை பற்றி கேட்டிங்களா,
ஆ, நான் என்ன கேட்குறேன்னா, Grindr App அதை பயன்படுத்தினாரு, அதன் அடிப்படையில தான் இது அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமான அபிஷியலான போலீஸோட ஸ்டேட்மெண்ட் கிடையாது. ஆஹ் காவல் உதவி ஆணையர் சுரேஷ் பிரஸ் மீட் கொடுக்குறாரு, அதுலயும் கிரிண்டர் அப்படிங்கிற பெயர் கூட அவர் பயன்படுத்தவே இல்லை. அப்போ எதன் அடிப்படையில கிரிண்டர் பயன்படுத்துறாருன்னு சொல்றீங்க?
ஒரு ஆப் பயன்படுத்தி அவர்கள் அங்கே அழைச்சி கூப்பிட்டாங்க, அதன் அடிப்படையில் போனாருங்கிறது வந்து காவல்துறை வட்டாரத்திலேருந்து வந்திருக்குது. அதுதான் பல ஊடகங்களில் வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து யாரும் இங்கே வெளியில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஆப்பில் வந்து ஒரு இப்போ நான் சென்னையில் இருக்கிறேன், அது நடந்தது வந்து திருநெல்வேலினா நான் இங்கே இருந்துக்கிட்டு சொல்லலை, அங்கே அந்த விசாரணையில் ஈடுபட்ட குற்றவாளிகளை பிடிக்க ரெண்டு தனிப்படை அமைச்சிருக்கிறாங்க. இந்த தவிர இவர்கிட்டையும் காவல்துறை இந்த சின்னதுரைகிட்ட விசாரிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் காவல்துறையிலிருந்து வந்த தகவல் தான் இந்த ஆப் அப்படிங்கிற விஷயம். மற்றபடி எந்த ஒரு புலனாய்வு பத்திரிகையாளரும் அவர் வந்து மருத்துவமனையில் இருக்கிற போய் பார்க்கல. ஆக காவல்துறை தான் வந்து அவரை மீட்டிருக்கு, காவல்துறையிலேருந்து தான் அந்த தகவல் வந்திருக்கு ஆப் அப்படின்னு.
இல்ல அதுதான் நான் கேட்கிறேன்.
இந்த ஆப்
ஒண்ணு புலனாய்வு பத்திரிகை நீங்க சொல்ற மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்ணி அங்க ஏதாவது தகவல் இருந்து அது உறுதிப்படுத்தப்பட்டால் ஒரு பத்திரிகையாளராகவோ இல்ல ஒரு செய்தி ஊடகமாகவோ அதை நம்ம போடலாம் நம்பிக்கையா. இல்லையா காவல்துறை தரப்புல அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா போடலாம். செவி வழியா வந்த செய்திகளை மட்டும் வச்சு எப்படி சார் போட முடியும்?
செவி வழி இல்லை, இந்த விஷயத்தை சொல்லும்போது இது செவி வழி அல்ல, காவல்துறை வட்டாரத்திலிருந்து வந்த தகவல் தான்.
ஆ
அவங்க வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காட்டி இன்னும் அறிவிக்கலை, ஆனால் எப்போ வேணாலும் அவங்க அறிவிக்கலாம். ஏன்னா அந்த கிண்டர் ஆப் அப்படிங்கிற
ஏன் அறிவிக்கல? அவங்கள்ட்ட ஆதாரம் இல்லை, அதனால அறிவிக்கல.
இல்லை, அதுக்கான காரணங்களை வந்து நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேண்டாம்னு நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது எல்லாமே இப்போ கண்மூ கண்ணை மூடிட்டு ஒரு கிண்டர் ஆப் தான்ப்பா அவர் அப்படின்னு நான் சொல்லலை. அதே நேரத்தை இது வந்து சாதி ஆட்கள் தான் அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதும் வேண்டாங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கிறேன். இது கிண்டர் ஆப்பு தான் காரணம்னு நான் சொல்ல வரல, ஜாதியை தான் காரணங்கிறத சொல்லாதீங்கன்னு நான் சொல்ல வரேன் அவசரப்பட்டு.
இல்ல நீங்க கிரிண்டர் ஆப்புங்கிற முறையில தான் அவ்வளோத்தையும் எழுதி இருக்கீங்க.
ஆமாம், Grindr app அப்படிங்கிறதுக்கான தகவல் வந்து பல பிரபலமான ஊடக என்னுடைய அந்த கட்டுரையிலேயே இருக்குது.
Grindr app பயன்படுத்தினாரு அதனாலதான் பாதிக்கப்பட்டாருன்னு
அந்த இன்ஸ்டாகிராமுடைய ஆப், அதோடைய மன்னிக்கணும், இன்ஸ்டாகிராமுடைய பாஸ்வேர்டு இதை வந்து சொல்ல மறுக்கிறாரு. அதே போல் விசாரணையில் பல கேள்விகளுக்கு அவர் வந்து தகவல் சொல்ல மறுக்கிறாருங்கிற விஷயம் உள்ள வந்திருக்கு.
காவல்துறை தரப்புல விசாரிச்சுட்டு இருக்கிறதா தான் அவங்க தான் நாங்க பேசினப்போ அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர அங்க அபிஷியலா பிரஸ் மீட்ல சுரேஷ் அவர்கள் சொல்லல. சுரேஷ் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, அவரு பாஸ்வேர்டை மறந்துட்டாரு. கூடுதலா ஒரு விஷயம் சொல்றாரு, பதட்டத்துல மறந்துருக்கலாம், அவர் இன்னும் வெளியில வரல, அதுல இருந்து அதுல இருந்து ரெக்கவர் ஆகி வெளியில வந்ததுக்கு அப்புறமா நாங்க விசாரணையை மேற்கொள்வோம். அப்போ அவரால அந்த எமோஷனல் சுச்சுவேஷன் எப்படி அவரை ஹேண்டில் பண்ண பையனால முடியலங்கிறது தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு நம்ம இப்படி போடணும்?
இந்த என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, இப்போ நீங்கள் சொல்கிற கேள்விகள் அத்தனையுமே இன்னைக்கு வந்து ஃபேஸ்புக்கு ட்விட்டரை எடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடி ஜாதிய வெறியர்கள் மறுபடி அடித்து விட்டார்கள், இப்படி வரக்கூடிய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான பதிவுகள் வந்திருக்கு. இப்போ நானே முகநூலில் நூற்றுக்கணக்கில் பார்த்துட்டேன், கிட்டத்தட்ட நூறு. ஒரு நிமிஷம் அவங்கள்ட்ட தான் நீங்கள் இதை கேட்கணும். என்ன கேட்கணும் அப்படின்னா, ஏன்பா இப்போ தான் வந்திருக்கு, இப்போ தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு சூழலில் அதுக்குள்ள சாதிய வன்முறை சாதிய இதுன்னு ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன இல்லை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ம்
ஆஹ் நான் இதை இதுல இல்ல நான் இதை மட்டும் நான் இதை கேட்கிறேன். அப்போ நீங்க சொல்றீங்கல்ல சாதி ஏன் அதுக்குள்ள சாதிய வன்முறையாளர்களால தாக்குதல், அதுக்குள்ள எப்படி முடிவுக்கு வரீங்க, இன்னும் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க ஒரு கட்டுரை எழுதிருக்கீங்க. அந்த கட்டுரையில சாதிய வெறியர்கள் தாக்குதல் உண்மையா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி போட்டு அது கிடையாதுங்கிறத நீங்க ப்ரூஃப் பண்ணிருக்கலாம். அதை விட்டுட்டு கிண்டர் தான் காரணங்கிறப்போ அந்த பையனுடைய எதிர்கால வாழ்க்கை என்ன ஆகுதுங்கிற கேள்வி இல்ல சார்.
கிண்டர் தான் காரணம் அப்படிங்கிறத கேள்விக்குறி, அந்த கிண்டர்னு போடலை, அந்த ஆப்பு தான் காரணங்கிறத கேள்விக்குறி போட்டிருக்கிறேன்.
ம் அது உள்ள எல்லாமே போட்டிருக்கீங்களா?
அதை நான் ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக இருக்குது.
கிண்டர் சிமுலேட்டரா எல்லாமே இருக்கு அதுல. ஆ
அந்த கிண்டர் வந்து மிக ஆபத்தான ஒரு ஆப்பு அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயங்களையும் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன்.
ம் ஆ அது எனக்கு புரியுது.
அதை நம்ம சொல்லியே ஆகணும். இல்லை, அதை நம்ம சொல்லி ஆகணும். இப்போ நம்ம என்னென்னா ஊடகங்களில் பல இது என்னென்னா இப்போ வந்து இந்த ஒரு அந்த நேர பரபரப்பு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் போயிட்டுருக்கு. பா அதில் வந்து நீங்களும் விதிவிலக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த நேரத்தில் வியூவர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் தான் போகுது. இதுலேருந்து தாண்டி வரணுங்கிறது அந்த கட்டுரையுடைய ஒரு அடிப்படை நோக்கமே. உதாரணமான ஒரு விஷயம் இப்போ சொல்கிறேன். என்ன இது பண்ணாங்கன்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவி பூ பெய்திட்டாங்க. அவங்கள வந்து அவங்க பெற்றோருடைய வேண்டுகோளின்படி தனியாக உட்கார வச்சு எழுத வச்சிருக்கிறாங்க. இது தப்பு, இதை நம்ம கண்டிக்கிறோம். இது ஒரு அறியாமை. அந்த தாயாரே வந்து தந்தையாரே வந்து சொன்னால் கூட பள்ளி நிர்வாகம் வந்து அப்படிலாம் அது ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லைம்மா, மனித இயல்புல அது ஒரு விஷயம்தான் சொல்லியிருக்கணும். நம்ம அதை ஏற்றுக்கலை. ஆனால் ஊடகங்களில் இருக்கக்கூடிய, நான் எழுதுன ஊடக மாக்கான்கள்னு ஒரு வார்த்தையை போட்டு எழுதியிருந்தேன். நான் அந்த மாதிரிலாம் கடுமையாக எழுத மாட்டேன், அவ்வளோ கோபம் எனக்கு. எதுக்கு இருந்தாலும் ஒரு பிரச்சனையை உண்டாக்குற மாதிரி.
அப்போ நீங்க அப்படிப்பட்ட நீங்க இப்படி எழுதலாமாங்கிற கேள்வி எங்களுக்கு வருது இல்ல சார்?
எப்படின்னா, இல்லை இருங்க இருங்க இதில் இருங்க இருங்க என்ன எழுதிருந்தேன்னா, அந்த பெண் பட்டியலின பெண் ஒதுக்கி வைப்போம், அதாவது ஜாதி இல்லாத இடத்துல போய் நீ ஜாதியை நுழைக்காத அப்படிங்கிறத நான் சொல்ல வர்றது.
ஜாதியே இல்லைங்கிறீங்களா அப்போ?
இந்த இந்த ரெண்டாவது தாக்குதலில் ஜாதியம் இருக்கிறதாக நம்ம கருதுவதற்கு இடமில்லை அப்படிங்கிறப்ப இதுல இருக்கிற ஆபத்தை சொல்லிடுறேன்.
ஆ ஜாதி இல்ல சார், ஒரே ஒரு விஷயம் தான்.
என்ன ஆபத்து அப்படின்னு,
இல்ல ஒரு நிமிஷம் நான் மட்டும் சொல்லிடுறேன். ஜாதி வெறியர்களால தாக்கப்படலை அப்படிங்கிறது, தாக்கப்பட்டான்னு சொல்ற எந்த அளவுக்கு தப்போ அதை விட பெரிய தப்பு அவர் ஓரின சேர்க்கையாளர் அப்படிங்கறத சமூகத்திட்ட கொண்டு போய் சேர்க்கிறது.
ஓரின சேர்க்கையாளருங்கிறது நான் அதில் சொல்லலை.
ஆ அந்த கிண்டர் ஆப்ல என்னெல்லாம் பண்றாரு, என்ன அது வந்து எதுக்காக பயன்படுத்தப்படுறது?
அதை நீங்கள் எந்த அளவில் அதை நீங்கள் இல்லை இதை நீங்கள் கொஞ்சம் இருங்க, இதை நீங்கள் இந்த பேட்டிக்கு நடுவில் என்னுடைய இதை நீங்கள் போடுவீங்கல்ல, அதை வந்து போடுங்க, படிக்கிற மாதிரி போடுங்க. உங்களுக்கு வந்த மாதிரி எண்ணம் இந்த படிக்கிறவங்களுக்கு வந்துச்சுன்னா நான் வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கிறேன். ஏன் தெரியுமா?
கிண்டர் ஆப்பை பயன்படுத்தி இருக்காருனாலே எது மாதிரியான ஆட்கள் அதை பயன்படுத்துவாங்க சார்?
இருங்க, முதல்ல அதை சரியாக படிங்க. என்னங்க நீங்கள் படிச்சிருக்கீங்கல்ல, இருங்க.
இல்ல சார், நான் முழுசா படிச்சுட்டேன் சார். இப்ப கிண்டர் ஆப்பை நான் பயன்படுத்துறேன்னா எதுக்காக நான் பயன்படுத்தணும்?
இந்த ஆப்பை பயன்ப இந்த ஆப்பை பயன்படுத்திருக்கலாம் என்றுதான் வந்து காவல்துறையிலேருந்து வந்த தகவலை வச்சு தான் காவல்துறை வந்து உங்களுக்காக வந்து கூப்பிட்டு அக்ஷயா வாங்கன்னு ஒரு ப்ரெஸ் மீட் வைக்க போகிறது கிடையாது. அது வைப்பாங்க நாளைக்கு, அதுக்கப்புறம் மேலே ஒருத்தவங்க வைப்பாங்க, அது தனி. அதை தாண்டி காவல்துறை வட்டாரத்திலேருந்து வரக்கூடிய தகவல்களை வச்சு தான் அந்த கிரைண்டர் ஆப் போட்டிருக்காங்க.
ம்
அந்த ஆப்பு இவர் யார், இவர் பயன்படுத்தினார் யார், இந்த சின்னதுரை அப்படின்ட்டு.
சின்னதுரை. ம்
இந்த ஆப்பை பயன்படுத்துறது சரி தப்பு அப்படிங்கிறத நம்ம போவோம் ஒரு பக்கம். ஏன் அப்படின்னா இதை பயன்படுத்துகிற அத்தனை பேருமே வந்து ஒரு கொடூரன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் இருக்குல்ல, நம்மளை பல்வேறு விதங்களில் நெருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த குற்ற செயல்களில் கொலை குற்றவாளியாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு பையன் பத்தொம்போது வயசு பையன்லாம் வரதை நம்ம செய்திகளில் பார்க்குறோம். அந்த அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய திரைப்படங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு யூடியூப் இதாக இருக்கட்டும், இந்த மாதிரி சிறுவர்களை இளைஞர்களை குற்றவாளியாக்குற விதமான விஷயங்களை வன்முறையாளராக மாற்றுவது மாதிரியே செக்ஸ் அடிப்படையிலையும் அவங்கள தவறான வழிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் நிலவுது. அதனால் இதில் இந்த சின்னதுரை வந்து ஒரு செக்ஸ் வெறியன் அப்படி போயிட்டார் அப்படின்னு நான் சொல்லலை. நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது என்னுடைய கட்டுரையை படித்த யாருமே உங்களை மாதிரியான சந்தேகம் வராது.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா Grindr App சம்பந்தம் இப்ப நீங்க உங்க கட்டுரையிலே மென்ஷன் பண்ணிருந்தீங்க, சமீபத்துல காவல் ஆணையர் இது மாதிரி போதைப் பொருளை வந்து விற்கிறதுக்கு பயன்படுத்திருக்காங்க.
நான் அந்த மாதிரி blame பண்ணலை. ஆ ஆ
இருங்க இருங்க, எனக்கு புரியுது. அது மாதிரி நீங்க ஐந்தாறு மேற்கோள்கள் வந்து மேற்கோள் காட்டியிருக்கீங்க இந்த Grindr app குறித்து.
அது கிரைண்டர் மட்டும்தான். இந்த ஐந்தாறு மேற்கோள்ல என்ன படிச்சீங்க நீங்க?
எல்லாமே கிரிண்டர் ஆப்பால வந்த விளைவுகள், அது எனக்கு புரியுது சார்.
ஆமா, அப்ப அந்த கிண்டர் ஆப்பை வந்து பண்ணி இவர் ஐந்தாறு கேஸ்ல மாட்டினாருன்னு எழுதியிருக்கிறேனா, இல்ல கிண்டர் ஆப்பை பத்தி எழுதியிருக்கேனா?
இல்ல இல்ல அதை தான் நான் சொல்ல வரேன். அதுதான் கிண்டர் ஆப்பை குறித்து தான் எழுதியிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ஆ அப்புறம்
கிண்டர் ஆப்பால வந்த விளைவுகள் இதுன்னு மேற்கோள் காட்டியிருக்கீங்க, அதுல நான் தப்பே சொல்லணும். நான் என்ன சொல்றேன்னா, அதை ஏன் சின்னதுரையோட ஆர்டிக்கல்குள்ள கொண்டு வந்து இன்செர்ட் பண்ணணும்? தனியா வந்து TV Somu அவர்கள் கிண்டர் ஆப்பால வந்த விளைவுகள், இனி இதில் உஷாராக இருக்கணும், இளைஞர்கள் இதிலிருந்து வெளிவர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையா ஒரு மிக நீண்ட ஆர்டிக்கலை எழுதி இருக்கலாம். அது ஒரு அவேர்னஸா மக்கள் ஏன் சின்னதுரை ஆர்டிக்கல்குள்ள இந்த கிண்டர் ஆப்பையோ அதால அந்த பிரச்சனையோ கொண்டு வந்து இவரும் இதை மாதிரி மாட்டிருக்காருன்னு சொல்லணும்.
இந்த சின்னதுரை கிண்டர் ஆப் பயன்படுத்தினார்னு ஊடகங்கள் வந்த செய்தியின் அடிப்படையில் அந்த கிண்டர் ஆப்பை பத்தி சொல்ல வேண்டியது ஊடகவியலாளனாக என்னுடைய கடமை.
ஆஹ் அதை தான் சொல்றேன், ஊடகவியலாளராக கிண்டர் ஆப்போட விளைவுகளை மட்டும் தனியா எழுதியிருக்கலாம்.
அதை தான் நான் செஞ்சிருக்கிறேன். இதை இது
ஒரு ஊடகவியலாளர்களா
கிண்ட அதை எப்போ வேணாலும் எழுதலாம். நம்ம எவ்வளவோ விஷயங்கள் எழுதியிருக்கிறோம். அப்போ கூப்பிட வச்சு நீங்கள் ஏன் பேசலை? ஆனால் நீங்கள் பேசணுங்கிறதுக்காக நான் எழுதவும் இல்லை. அதாவது தவறு அப்படிங்கிறது வந்து உங்கள் பார்வையில் தான் இருக்குது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான ஆபாச ஆப்புகளாக இருக்கட்டும், இது வரைக்கும் இது வரைக்கும் நீங்கள் எத்தனை விஷயங்கள் நீங்கள் பேசியிருக்கிறீங்க இல்லை எழுதியிருக்கிறீங்க? நான் எத்தனையோ பேசியிருக்கிறேன், எழுதியிருக்கிறேன்.
நான் அது குறையே சொல்லல சார், வரவேற்கத்தக்கதுதான்.
ஆனால் இந்த விஷயத்தில் வந்து இவர் கிண்டர் ஆப்பு பயன்படுத்தினார் அப்படின்னு ஊடகங்களில் வந்த விஷயத்தின் அடிப்படையில் அப்போ கிண்டர் ஆப்புனா என்ன, அது எவ்வளவு ஆபத்துன்னு சொல்ல வேண்டியது ஒரு ஊடகக்காரனாக என்னுடைய கடமை.
ம் ஆ இது எப்படி போர்ட்ரேட் பண்ணுது அப்படின்னா, கிண்டர் ஆப்பை பயன்படுத்தி தான் சின்னதுரை இப்படி ஆயிட்டாரு அப்படின்னா அவருடைய பாலினம் என்னவா இருக்கும், அவர் ஓரின சேர்க்கையாளரா இருப்பாரு, இப்படி பல பிம்பத்தை அவர் மேல கட்டமைக்குது.
இது தவறு அல்ல.
அப்போ எதிர்காலத்துல அவனை பாக்குறவங்க எப்படி சார் பாப்பாங்க அந்த பையனை?
சரி, இன்னொரு அவரு எப்படி இன்னும் சொல்ல போனா என்னன்னா, இந்த கட்டுரையில அதோடைய அந்த கடைசியில பின்குறிப்பை கொஞ்சம் படிங்க.
ஆஹ் பின்குறிப்பும் படிச்சேன், ஒரு நிமிஷம் இருங்க. பின்குறிப்பு வந்து Grindr App மூலம் நடந்த முந்தைய தாக்குதல் சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் முதல் புகைப்படம்.
ஆ ஒரு நிமிஷம் இருங்க.
ஓகேவா? இருங்க இருங்க சார்.
அதனாலதான்
மாணவர் சின்னதுரையிடம் புகைப்படம் தவிர்க்கப்பட்டுள்ளதுங்கிறதை குறிப்பிட்டிருக்கீங்க.
ஆமா, ஏன்னா இந்த குற்றவாளிகள் இருக்காங்கல்ல, அவங்க கூட இதுக்கு தெளிவாக போட்டிருக்கேன்.
அதை நான் சொல்லல. நான் என்ன சொல்றேன்னா, இந்த முதல் புகைப்படம் ஆஹ்
பொதுவாக வந்து டாட் காம்ல என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ளார இருக்கிற படங்களுக்கு வேணால் குறிப்பு எழுதுறதுக்கு அதில் வாய்ப்பு இருக்கும், முகப்பு படத்துக்கு பக்கத்தில் வாய்ப்பு இருக்கிறதுனால விட்டுருவாங்க. ஆனால் நான் அதையும் கடைசியில் வந்து என்ன போட்டிருக்கேன், இவர்கள் முந்தைய ச சம்பவங்களில் இந்த கிண்டர் ஆப் மூலமான முந்தைய சம்பவங்களில் கைது செய்யப்பட்டவர்கள்.
ஆஹ்
அதை நான் கூப்பிட்டுருக்கேன்.
அதை லாஸ்ட்ல எழுதியிருக்கீங்க. ஆனா இங்க முதல்ல செக்ஸ் ஆப் காரணம்னு கொஸ்டின் மார்க் போட்டு இந்த போட்டோவை போடுறப்போ இங்க பணம் பட்டாக்கத்தி அப்படின்னு அத்தனையும் இருக்கு. இதை பாக்குறப்போ வியூவர்ஸ்க்கு என்ன தோணும்? அப்போ இது அவர் சம்பந்தமான புகைப்படமா என்ன எதுங்கிறது ஒன்று. நீங்க லாஸ்ட்ல டெஃபினேஷன் கொடுத்துட்டீங்க, அது இல்லைன்னு சொல்ல. அதே மாதிரி அடுத்து ஒரு புகைப்படம் பயன்படுத்திருக்கீங்க, தன்பாலின இளைஞர்களை துன்புறுத்தி நிர்வாணமாக படம் பிடித்த கும்பல் கிண்டர் செயலி மூலம் மோசடி அப்படின்னு கொடுத்துருக்கீங்க. இந்த போட்டோ எதற்காக இந்த இடத்துல வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது சம்பந்தமான நியூஸ், இது ரிலேட்டடான நியூஸ் அப்படின்னா நான் இதை போய் எல்லா செய்திகளுமே இப்போ ஒரு சின்னதுரை சம்பந்தமான ஒரு செய்தி படிக்கிறோம்னா அவர் சம்பந்தமான முந்தைய செய்திகள் அது எல்லாமே வரும். போய் லிங்க் கிளிக் பண்ணோம்னா அந்த நியூஸை நம்ம படிக்கலாம், அதுதான் அது. ஆனா இது வந்து நீங்க லிங்காவும் கொடுக்கல, வெறும் இமேஜா மட்டும் கொடுத்துருங்க. இது எதற்காக கொடுக்கணும் இந்த இடத்துல? கீழே அங்க பாருங்க, இந்த நிலையில் சின்னதுரை மீண்டும் தாக்கப்பட்டார் என்கிற செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுக்கும் இதுக்கும் பாக்குறப்ப நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்க தோணுது?
இது வந்து இதில் நீங்கள் தவறாக புரிஞ்சிக்கிறதுக்கான விஷயம் என்ன இருக்குது அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறது என்னன்னா, இதை ஒரு ஜாதிய மோதலாக கொண்டு போகிறதற்கு பல பேர் முயற்சிக்கக்கூடிய ஒரு சூழல்ல, அதுக்காக நான் ஒன்றும் தவறான தகவலை தரலை. இவர் கிண்டர் ஆப்பை பயன்படுத்தினாருங்கிறது ஊடகங்கள் சிலவற்றில் வந்த தகவலின் அடிப்படையில். அப்போ இதுக்கு தாக்கப்பட்டதுக்கு ஜாதி காரணமா இல்லை வேற என்ன காரணம்? வேற ஒரு காரணம் அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு விஷயம்? இப்போ நம்ம ஜாதியால் தாக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது நம்ம ஜாதி ரீதியாக எவ்வளவு ஆராய்ஞ்சோம், அது அவசியம். ஏன்னா அந்த ஜாதி ரீதியான மோதல்கள்ங்கிறது ஒட்டுமொத்தமாக நசுக்கப்பட வேண்டிய அழைக்கப்பட்ட விஷயங்கள்.
அது உறுதிப்படுத்தப்பட்டது, அதனால ஆராய்ஞ்சோம். ஆனா இது உறுதிப்படுத்தப்படலை, எதுக்கு அதை கை வைக்கணும் நம்ம?
அதே போல இது வந்து உறுதிப்படுத்தப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் நானும் இதை வந்து தலைப்பை வந்து கேள்விக்குறியோட இப்படியும் இருக்கலாம். முக்கியமான இதில் நோக்கம் என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படின்னா இதில் வந்து இவர் வந்து இதில் தன்பாலின ஈர்ப்பாளர்னோ இல்லை தன்பாலின சரி தவறுன்னு நான் சொல்ல வரல, அது அவருடைய விருப்பம். இப்போ சமீபத்தில் கூட
ம் தனிப்பட்ட உரிமை அது.
சமீபத்தில் கூட காதல் என்பது பொது உடைமைன்னு ஒரு திரைப்படம் இருந்துச்சு. அற்புதமான ஒரு திரைப்படம். அது என்னன்னா தன்பாலின ஈர்ப்பாளர்கள் ரெண்டு பேர் பெண்கள், அவங்கள லெஸ்பியன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள பற்றின ஒரு திரைப்படம். அதை அந்த அளவுக்கு நான் பாராட்டி நான் எழுதினேன், பேசினேன். இதை தவிர வந்து அந்த படத்துக்கும் எனக்கும் தயாரிப்புக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனாலும் அந்த படத்தை வந்து வெகு மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு நம்மால் முடிந்த ஒரு பங்கு பணி ஆட்டணும், அது நம்முடைய சமுதாய கடமை அப்படிங்கிறதுனால அரசியல் தலைவர்கள் பல பேரை கூப்பிட்டு சிறப்பு காட்சிக்கு நான் ஏற்பாடு பண்ணேன். அதனால் அந்த தன்பால் ஈர்ப்பாளர் அப்படிங்கிறதோ இல்லை ஒரு அதே மாதிரியான இப்போ இது வந்து சில விஷயம் அதை நான் வந்து சரி தவறு நான் சொல்லலை.
ஆஹ் நீங்க தன்பாலின ஈர்ப்பாளர்கள்ங்கிற தவறு இல்லைன்னு சொல்றீங்க. உங்களுக்கு நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க சார், படிச்சு நீங்க ஒரு ஒரு ஜேர்னலிஸ்டா இருக்கிறதுனால உங்களால அதை ஏத்துக்க முடியுது.
ஆனால் சிறு
ஆனா இப்ப வரைக்கும் தன்பாலின ஈர்ப்பாளர்கள் ஐயோ சீங்கிற சமூகம் பெரும்பான்மையா நம்ம தமிழ்நாட்டுல இப்ப வரைக்கும் அப்படிதான் இருக்காங்க.
நீங்கள் வந்து என்னன்னா
அப்போ நமக்கு தெரியுது அது அவங்களுடைய உரிமை, அவங்களோட இதுன்னு.
நீங்கள் நீங்கள்
ஆனா நீ நம்ம இப்ப இல்ல சார், நமக்கு புரிஞ்சுக்கிறோம் அது அவங்களோட உரிமை நமக்கு தெரியுது, நீங்க ஜேர்னலிஸ்ட், பத்திரிகையாளர், ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்போ வரைக்கும் பெரும்பான்மையான சமூகம் தன்பாலின ஈர்ப்பாளர்களை ஏத்துக்க மாட்றாங்க. அவங்கள ஒரு மாதிரி தரக்குறைவான ஒரு பார்வை இருக்கு. அப்போ இந்த மாதிரி நம்ம சின்னதுரை பத்தி எழுதும் பொழுது அது எப்படி கொண்டு போய் சமூகத்துல சேர்க்குது அவரை?
அப்போ வந்து இது இல்லை இல்லை நான் எழுதுனது அந்த அடிப்படையாக வந்த தகவலின் அடிப்படையில் இது மாதிரி அந்த Grindr App அப்படிங்கிறது வச்சுருந்தார். அதன் மூலமான தொடர்புன்னு வந்து நான் ஏற்கனவே அந்த இது முதற்கொண்டு நான் ஊடகத்தின் பெயர் முதற்கொண்டு சொல்லியிருக்கேன். அப்படிங்கிறப்ப அந்த கிண்டர் ஆப்னா என்னான்னு எழுத வேண்டியதுதான் கடமையே தவிர அதை வந்து ம மறைக்க வேண்டியது கிடையாது. இந்த இதன் மூலமாக இன்னும் பலருக்கு வந்து அந்த ஆப்பில் இருந்து விலகி இருக்கவும் அதை தடை செய்யணும் அப்படின்ட்டு இப்போ சென்னை மாநகராட்சி ஆணையாளர் கூட கடந்த வாரம் சொல்லியிருக்கிறாரு.
ஆஹ் சென்னை மாநகராட்சி ஆணையாளர் குறிப்பிட்டார்ல சார், அப்ப நீங்க வந்து இது மாதிரி
அதை குறிப்பிட்டிருக்கேன். அவர் இருங்க, அந்த போதை போதைப் பொருட்கள் வந்து இதில் நிறையா பரிமாறுது. ஏன்னா ஒரு பத்து பேரை போதைப் பொருள் வழக்கில் நாங்கள் பிடிச்சோம் அப்படின்னா அதில் அஞ்சு பேர் இதன் மூலமாக வாங்கினதா சொல்கிறாங்க அப்படின்னு இவர். அதே மாதிரி திருநெல்வேலி காவல் ஆணையாளர் அதே போல் அவர் போன வருஷம் அவர் சொல்லியிருக்கிறார். இதுக்கு நடுவில் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த கிரைண்டர் ஆப்பை வந்து தடை பண்ணுறதுக்கான விஷயத்தை எடுங்கன்னு சொல்லி அரசுகளுக்கு சொல்லியிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே அதில் நான் குறிப்பிட்டிருக்கேன்.
சொல்ல வேண்டியது அவசியம். நான் மறுக்கவே இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, ஆஹ் அருண் இது குறித்து பேசினார் இல்லையா, போதைப் பொருள் புழக்கம் வந்து இது மூலமா அதிகரிக்குது இந்த ஆப் சம்பந்தமான. அப்போ இந்த ஆர்டிகலை நீங்க எழுதி இதுல மேற்கோள் காட்டின அத்தனை விஷயங்களையும் அந்த சமயத்துல நீங்க ஏன் முன்னெடுத்திருக்க கூடாது? அப்ப கிரைண்டர் ஆப்போட விளைவுகளை ஏன் முன்னெடுத்திருக்க கூடாது?
இல்லை இன்னொரு
இப்ப சின்னதுரை விஷயம் வந்ததுக்கு அப்புறம் சின்னதுரையோட கம்பைன் பண்ணி இதை கொண்டு போகும்பொழுது ஒரு சமூகத்துல நம்ம எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை கொண்டு போய் மற்ற இளைஞர்கள் இதனால பாதிக்க கூடாது, போதைப்பொருள் அடிமையாக கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அதே அளவுக்கு எதிர்காலத்துல அந்த பையனோட வாழ்க்கை என்ன ஆகுங்கிற சமமான கேள்வி இந்த பக்கம் தராசுல நிக்குது இல்ல.
இல்லை உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்குன்னா, என்னுடைய ஒரு இருபத்தேழு வருட பத்திரிகை பணினா என்னன்னு தெரியாதனால நீங்கள் இந்த கேள்விகள் கேட்குறீங்க. இதில்
அது சாதி வெறியர்களால் செய்யப்பட்ட செயல்னு உறுதிப்படுத்தல. சாதி வெறியர்கள் தான் மீண்டும் சின்னதுரையை தாக்குனாங்கன்னு சொல்றது தப்பு. அது இன்னும் உறுதிப்படுத்தப்படல. அது எந்த அளவுக்கு இரண்டு சமூகத்துக்கு இடையில பிரச்சனை ஏற்படுத்துமோ அதை விட மிக மோசமான விளைவை வரக்கூடிய காலங்கள்ல சின்னதுரையை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஆளும் Grindr App மைண்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போகும். இவர் எப்படிப்பட்ட ஆளுங்கிறது வரும். எதிர்காலத்துல அந்த பையன் படிச்சு பாஸ் பண்ணி இந்த இடத்துல இருக்கிறவன் இந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றப்ப என்ன ஆகும்
இல்லை அந்த மாதிரியான ஒரு எண்ணம் அந்த மாதிரி வர வேண்டியதில்லை அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அவர் படமே அதில் போடலை. என்னுடைய க கட்டுரையில் தமிழன் குரல் டாட் காமில் நீங்கள் காட்டினதில் இல்லை, அதை நான் செய்ய விரும்பலை.
சார்? அவரோட படம் உலகத்துக்கே சரி தெரியும் சார் சின்னதுரைனா யாருங்கிறது.
ஏன்னா இன்றைக்கும் பல பேர் ஊடகத்தில் இருக்கவங்களுக்கு கூட என்னென்னா ஒரு குறைந்தபட்ச ஒரு அறிவு நாணயம் கூட இல்லாமல் சிறுவர்களுடைய இந்த ஒன்றும் இல்லை, அந்த பள்ளிக்கூடத்தில் பூ பெய்த பின்ன தனியாக வச்சாங்கன்னா அவங்க முகத்தோடு போடக்கூடிய ஊடகங்கள் அது வந்து தொலைக்காட்சியில் நான் பார்க்கல, சில இதில் இருக்குது, யூடியூப்பில் நான் பார்த்தேன். அது ஒரு அறியாமை. அது பள்ளிக்கூடம் அப்படின்னாலே பதினெட்டு வயசுக்குள்ளே தான் இருக்கும், அதோடைய முகத்தை போடக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. இவர் பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவர் தான் கல்லூரி இருந்தாலும் இந்த வழக்கில் இவருடைய படம் வேண்டாம்னு எனக்கு வந்து ஏதோ ஒரு வன்மம் அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா நீங்கள் கேட்கறது பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு அப்படின்ட்டு இது இது வந்து சரியான ஒரு விஷயத்தில் இருக்கும்போது அதில் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் அந்த வாய்ப்பை மற்றவர்கள் வந்து தவறாக பயன் அந்த கின்ற பயன்படுத்தக்கூடாது, அதில் எவ்வளோ ஆபத்து இருக்குன்னு கடந்த கால நிகழ்ச்சிகளையும் காவல்துறை சொன்னதையும் நீதிமன்றம் சொன்னதையும் நான் பதிவு போட்டிருக்கிறேன்ல, இதுதான் உண்மையான ஜேர்னலிசம்.
இல்ல வன்மம் இல்ல சார், ஒரு மனக்குமுறல் இருக்கு, எதுக்காக சின்னதுரையோட சேர்ந்து இந்த அவேர்னஸ் செய்யணுமா அப்படின்னு. நீங்க மட்டும் இல்ல சார், மிகப்பெரிய செய்தி ஊடகங்கள் சேட்டலைட்டுமே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, செய்தியெல்லாம் சொல்லிட்டு அவர் இந்த மாதிரியான ஆப்பை பயன்படுத்தினாரு, இதனால இப்படி மாட்டினாரு, தாக்கப்பட்டாரு அப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில வந்து முடிக்கிறப்போ ஒரு டிஸ்கிளைமர் மாதிரி போட்டு முடிச்சிடுறது. ஆஹ் அவர் இது மாதிரி அப்பாவியா இருக்கிறதுனால இந்த இடத்துல போய் மாட்டிக்கிட்டாரு, இது மனவேதனை அளிக்கிறது. இத்தனை நாட்கள் ஆஹ் சின்னதுரைய சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாம் இந்த விஷயம் வந்து மனவேதனையா இருக்குன்னா அவர் என்ன தப்பு பண்ணிட்டாரு, ஏன் வேதனையா இருக்கு?
இல்லை, நான் அதை பயன்படுத்தலையே, அதை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்கணும்.
நீங்க பயன்படுத்துற சொல்ற பெரும்பாலான ஊடகங்கள். அப்போ நான்
அதை நீங்கள் அவ நீங்கள் சொல்கிற இந்த கருத்துக்கு நானும் உடன்படுறேன். ஏன்னா ஒரு வரைக்கும் கொண்டு போயிட்டு அதை தவறான ஒரு போக்குக்கு கொண்டு போகிறத நான் விரும்பலை. அதே நேரத்தில் என்னுடைய கட்டுரையை கேளுங்க.
நான் என்ன சொல்றேன்னா, உங்களோட இதுல கிண்டர் ஆப்போட பயன்படுத்தி இருக்க வேண்டாம், சின்னதுரையை வச்சு இந்த அவேர்னஸ் செஞ்சிருக்க வேணாமோ, தவறான தனியான ஒரு
Grindr App அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவர் பயன்படுத்தினார் அப்படிங்கிறதுக்கான தகவல்கள் வெளியானதின் அடிப்படையில் தான் இதை நம்ம பண்ணியிருக்கிறோம். அதையும் இருங்க வர இதையும் அதையும் கூட நம்ம ஆதாரமாக இவர் கிண்டரை பயன்படுத்தியே செய்த அது கண்டிப்பாக தாங்க செஞ்சார் அப்படின்னு நம்ம சொல்லலை.
எதிர்காலத்துல அவருடைய வாழ்க்கை சார்.
என்னோட கட்டுரையை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். மிக ஒரு நிமிஷம், மிக நேர்மையாக எழுதப்பட்ட கட்டுரை.
ஆ கரெக்ட்.
அதில் அந்த கே கேள்விக்குறி தான் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி தகவல் வந்திருக்கு, தகவல் வந்ததுக்கு அப்புறம் கூட நான் உறுதிப்படுத்தலை. ஏன்னா உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வரட்டும், வந்ததுக்கு அப்புறமே நம்ம அடுத்த கட்டத்துக்கு இப்போ நம்ம செய்வோம்.
உறுதிப்படுத்தப்படாத தகவலை நம்ம தகவல்னு சொல்லி நிறைய விஷயங்கள்ல பயன்படுத்தலாம் சார்.
இதில்
ஆனா இந்த ஒரு ஆப் இது மாதிரியான ஒரு பாலினத்தை
நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஒரு நோக்கத்தை நீங்கள் கே உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு விஷயம் கேட்டீங்க. இதில் இதே மாதிரியான ஒரு எண்ணத்தோட நீங்கள் கேள்வி கேட்க வேண்டியது யார் அப்படின்னா, இந்த தகவல் வந்த உடனே மீண்டும் ஜாதி வெறியர்கள், இதை நான் பேசி முடிச்சுக்கிறேன், ஜாதி வெறியர்கள் அட்டகாசம் இந்த மாதிரி இருக்குல்ல, இதனால் என்ன ஆகும் அப்படின்னா சமுதாயத்தில் தேவையில்லாத பதட்டம். உண்மையாகவே ஜாதி வீரர்களால் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை நம்ம கண்டிக்கிறோம். ஆனால் நாளைக்கு ஒரு விஷயம் இந்த மாதிரி உண்மையாகவே நடக்கும்போது என்ன தெரியுமா வரும், கண்டதுக்கும் இப்படி தாங்க நியூஸை பரப்பி விடுவாங்கன்னு. ஆக இது வந்து பட்டியலின மக்களுக்கு, அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு செய்யும் துரோகம். ஒரு விஷயம் வந்து நமக்கு கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியே இப்போ நீங்கள் இதில் வந்து இந்த ஆப்பு பேரை இல்லை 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 அதை சொல்லி முடிக்கிறேன்.
இது எல்லாமே கரெக்ட் சார். நான் கேட்டுக்கிட்டேன் நீங்க சொன்ன அந்த கருத்துக்களை.
அந்த ஆப்பு பேர் அவங்க வந்து ஊடகத்தில் வந்ததை வச்சு நான் போட்டதுக்கு நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க. ஆனால் எந்த ஊடகத்திலையும் ஜாதின்னு வரலை, காவல்துறை அதை சம்மந்தமாக சொல்லலை. ஆனால் இவங்களாகவே வந்து நினச்சிட்டு இருக்கிறது இருக்குல்ல, இதுக்கான மனநிலை என்னன்னா, ஒன்று அவங்கவுங்க ஜுயஜா சுயஜாதி பெருமை, அடுத்து இல்லைன்னா ஒரு அரசு மீதான, அது எந்த அரசாக வேணாலும் இருக்கட்டும், அந்த அரசு மீதான ஒரு இது. மூன்றாவது வந்து என்னன்னா ஒரு வித மனக்கோளாறு. என்ன மனக்கோளாறுன்னா, எப்போ பார்த்தா அந்த ஆக்சுவல் டென்ஷன்லேயே இருந்துட்டு இருக்கும். சோசியல் மீடியா வந்தால் சாதாரணமாக இருக்கிறப்போ ஒழுங்காக டீயை குடிப்போம், போவோம், வரோம், பாத்ரூம் போவோம், வருவான்.
இல்ல சார், எல்லாமே கரெக்ட் சார், எனக்கு புரியுது.
ஆனால் இது இருக்கும். இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு வந்து ரெண்டு இருக்குது. இல்லாததை ஜா எல்லா இடத்துலையும் ஜாதியை நுழைக்கிறோம் அப்படின்னா, இல்லாத விஷயத்தில் ஜாதி வெறியை ஜாதியை நுழைக்கிறோன்னா, ஏற்கனவே சொன்னது மாதிரி உண்மையிலே ஜாதி வெறியால் ஒரு பாதிப்பு ஏற்படும் போது நாம் அதுக்காக குரல் கொடுக்கும்போது ஏதாவது போயாம்பா ஒன்று. இன்னொன்று, காவல்துறையுடைய ஒரு விசாரணையும் பாதை வந்து வேற கோணத்தில் போகும், பல்வேறு கோணம். இந்த இதுலேயே ஜாதி ரீதியானது விஷயமா இருந்தாலும் இந்நேரம் குற்றவாளிகள் பிடிபட்டு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அந்த யார் என்னங்கிற இப்போ
அப்போ நீங்க திரும்பவும் என்ன சொல்றீங்கன்னா ஜாதி ரீதியான பாதிப்பு இல்லைங்கிறத உறுதிப்படுத்திட்டு இந்த கிண்டர் தான் காரணங்கிறதையும் உறுதிப்படுத்துறீங்க.
அது இந்த கிண்ட நான் உறுதிப்படுத்துறேன் என்ன சொல்லலை, நான் இன்னும் உங்களுக்கு உனக்கு கன்வே ஆகிற அளவுக்கு நான் சொல்லலையா
இல்ல சார், நான் சிம்பிளா கேக்குறேன் சார். நீங்க லாஸ்ட்ல உங்களோட ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, இது வந்து ஜாதிய ரீதியான தாக்குதல் கிடையாது, யாரும் இதை திசை மாற்ற வேண்டாம், திசை திருப்ப வேண்டாம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டீங்க.
இல்லை, அதை நான் நம்புகிறேன். இது வரைக்கும் அந்த தகவல்களை வச்சுக்கிட்டு தகவல்கள் இருந்து இது வரைக்கும் வந்த தகவல்களின் அடிப்படையில் நிச்சயமாக இது நான் கவனிக்கிறது, இதுவரையில் வந்த தகவலின் அடிப்படையில் இது ஜாதிய ரீதியான தாக்குதலாக இல்லை.
அது உறுதிப்படுத்தப்பட்டதா? அது உறுதிப்படுத்தப்பட்டதா? ஆ, அப்ப என்னது கிரிண்டரா?
ஆனால் இருங்க வரேன். ஆனால் நாளைக்கு வேற ஏதோ ஒரு அடிப்படை தகவல் தகவல்கள் கிடைக்கிறதும் மாறலாம், வரலாம். வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஜாதின்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது.
எல்லாமே கரெக்ட்.
அதுக்கு முன்னால இந்த மாதிரி இப்போதைக்கு வந்த தகவல் கிண்டர் ஆப்பு தான்.
ஆஹ் அதுதான் நானும் சொல்றேன். உறுதிப்படுத்தப்பட்டதுக்கு பிறகாக நீங்க சொல்லுங்க அது கிண்டர் ஆப்னு. யூகமாவோ இல்ல தகவலாவோ அந்த செய்தியை வச்சு கிண்டர் ஆப்னு சொல்றப்போ அந்த பையனுடைய வாழ்க்கையோ எதிர்காலமோ என்ன ஆகும்? சாதி வெறிங்கிறது எப்படி இரண்டு சமூகத்துக்கு இடையில உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்குமோ, இவனுடைய எதிர்காலத்தையே இது கேள்விக்குறியாகுது. கிண்டர் அப்படிங்கறத நீங்க மட்டும் இல்ல, எந்த ஒரு ஊடகமும் பயன்படுத்தி இருக்கவே வேண்டாம். விசாரணையில் இதுதான் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்னு வெளியாகிற வரைக்கும் தான் என்னோட கருத்து.
இந்த கிண்டர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யாருமே தானாக உருவாக்கலை. அந்த ஒரு வார்த்தை வந்து இந்த பையன் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. காவல்துறையில இருந்தால் அது வந்திருக்கும், அவங்க விசாரணையிலேருந்து வந்திருக்கும். அதை தான் ஊடகங்களில் சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப ஒரு சில ஊடகங்கள் ஆப்புன்னு போட்டிருக்கு, சில பேர் எதுவுமே போடலை, சில பேர் வந்து இன்ஸ்டாம் போட்டிருக்காங்க. ஆனால் முக்கியமான ஊடகங்களில் கிண்டர் ஆப்புங்கிறது வந்திருக்கு. நீங்கள் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த கிண்டர் ஆப் மேலே உள்ள கோவத்தை விட்டுட்டு அதை பயன்படுத்தின ஒருத்தர் இல்லை பயன்படுத்துகிறாருங்கிற சந்தேகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்காக நீங்கள் வந்து இவ்வளோ போராட வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல சார், நான் அதுதான் திரும்பவும் சொல்லி நான் நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன்.
இது அது உங்களுக்கு
கிண்டர் ஆப் சம்பந்தமான அவேர்னஸ்க்கான ஆர்டிக்கலாவோ இதை செய்யறது தப்பு அப்படின்னா தனிப்பட்ட முறையில கிண்டர் ஆப் குறித்து எழுதியிருக்கலாம். கடந்த வாரம் அருண் அவர்கள் பேசின பிரச்சனையை வச்சு எழுதியிருக்கலாம். சின்னதுரையோட ஒவ்வொரு ஆளும் கிண்டர் கிண்டர் கிண்டர்னு போட்டு அந்த பையனுடைய ஃபேஸ் எல்லாத்தையும் நீங்க பயன்படுத்தலாங்கிறது நான் இல்ல.
இல்லை, அதோட நிறுத்தி நீங்கள் அதோட சேர்த்து நீங்கள் கட் பண்ணிடாதீங்க, நான் பேசுறேன்னு சொல்லுங்கள்.
ஆ
ஆனால் இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பத்திரிகை பத்திரிகையாளராக இல்லை ஏதோ இருக்கிறப்ப நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம். நானும் ஏற்கனவே இது மாதிரியான விஷயங்களை பற்றிலாம் பண்ணியிருக்கிறேன். தவிர இந்த விஷயத்திலும் நான் செய்தது சரியான ஒரு விஷயம்தான். அதில் எந்த வித மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
நீங்க உங்க கருத்துல நிச்சயமா சார்
இதே கருத்தில் நான் தொடர்ந்து நான் இருப்பேன்.
இருப்பீங்க. கிண்டர் ஆப் தான் காரணமா?
நாளைக்கு உரிமை இல்லை.
அப்-
எதை இது வரைக்கும் தான் அந்த வார்த்தையை நீங்கள் சரியாக படிக்க, இது வரைக்கும் அந்த தகவலின் அடிப்படையில் எழுதப்பட்ட அந்த கட்டுரை இந்த வேலை நான் வந்து நானும் வந்து இன்னும் நிறைய நான் பகிர்றேன். தமிழன் குரல் டாட் காமில் இருக்கிறத ஃபேஸ்புக்கில் மட்டும் தான் போட்டிருந்தேன், இன்னும் ட்விட்டரில் போடலை. அதுக்கு அடுத்தடுத்த வேலைகளில் நான் போடுறேன். படிக்கிறவங்க தாராளமாக சொல்லட்டும், குறைகள் இருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து விவாதிப்போம்.
கண்டிப்பா சார், உறுதிப்படுத்த முன்னரே அந்த ஆப் பெயரை பயன்படுத்தினது தான் எங்களுக்கான ஒரு சில மனக்குமுறல்னு சொல்லலாம். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
ஆ நன்றி.
Mister Gold sunflower oil அளவிலும் தரத்திலும் no compromise.
Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ஸ் சிபிராஜ் நடிப்பில் ten hours from today.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.